வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் திருமுடி சூட்டுப்படலம் முதல் பாகம். நந்தி கிராமத்தை அடைந்த ஸ்ரீராம பிரான் தம்பியர்களுடன் சடாமுடி போக்கி சரயு நதியிலே நீராடினார். அவர்களுக்கு ஒப்பனை செய்வோர் தேவர்களும் மகிழும்படி அலங்காரம் செய்தார்கள். பின்னர் ராமர் அயோத்திக்கு செல்ல வெண்புறவிகள் பூட்டப்பட்ட அழகிய தேரிலே ஏறினார். பரதன் அத்தேருக்கு சாரதியானான். லக்ஷ்மணன் ராமருக்கு குடைப்பிடித்தான். சத்ருக்னன் சாமரை வீசினான். தேர் அயோத்தியை நோக்கி புறப்பட்டது. அத்தேரின் இரண்டு பக்கத்திலும் விபீஷணனும் சுக்ரீவனும் யானை மீது ஏறி பாதுகாப்பாக சென்றார்கள். அங்கதன் அத்தேருக்கு முன்னாலும் அனுமன் பின்னாலும் சென்றார்கள். 67 கோடி வானர சேனாதிபதிகள் தத்தம் தகுதிக்கேற்ப சிறப்புடனே மனித வடிவத்தோடு யானைகளின் மீது ஏறிச் சென்றார்கள். மற்றும் சிங்களம், சோனகம், சாவகம், சீனம், துளுவம், குடகம், கொங்கணம், கன்னடம், கொல்லம், தெலுங்கம், திராவிடம், கலிங்கம், வங்கம், கங்கம், மகதம், கடாரம், கௌடம், கோசலம் ஆகிய நாட்டு மன்னர்களும் தேரில் சென்ற ராமபிரானை சூழ்ந்து சென்றார்கள். விமானம் போன்ற தேரிலே சீதா பிராட்டி ஏறிக்கொண்டு சென்றார். வானர மகளிர் யாவரும் தேவ மாதர்களின் வடிவம் கொண்டு பெண் யானைகளின் மீதும் குதிரைகளின் மீதும் பல்லக்குகளிலும் ஏறிக்கொண்டு பிராட்டியை சூழ்ந்து சென்றார்கள். அப்போது தேவர்களும் முனிவர்களும் மலர் தூவினார்கள். கோடை காலத்தில் நீர் வற்றியிருக்கும் மேகக்கூட்டம் போல ராமர் நாட்டை விட்டு சென்ற பின் மதமற்றிருந்த யானைகள் இப்போது அவர் வரக்கண்டு மதநீரை பெருக்கின. அம்மதநீர் மனத்துள் கொண்டுள்ள மகிழ்ச்சி வெளிப்பட்டு உடைப்பெடுத்தது போல பிரவாகம் எடுத்து எங்கும் பரவி ஓடலாயிற்று. குதிரைகள் யாவும் மேகம் போல ஆரவாரித்தன. மலர் மரங்கள் சிறந்த பருவத்தில் பூத்தன. பெண்களின் உடல்களில் பொன்னிற பசலை தோன்றிற்று. ஸ்ரீராம பிரான் ஏறிய தேர் அயோத்தியை அடைந்தது. தேரை விட்டு இறங்கிச் சென்ற ராமர் முதலில் தாய்மார்களை வணங்கினார். பின்னர் திருமாலின் கோயிலுக்குச் சென்று அங்கே குடிக்கொண்டுள்ள தமது குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதனை வணங்கினார். அதன் பின் வசிஷ்ட முனிவரை வணங்கினார். ராமபிரான் பிறகு பூமாதேவியோடு திருமகளும் களிப்பு கொண்டு நர்த்தனமாடுவதைக் கண்டார். நகர மாந்தர்கள் ராமரை கண்டார்கள். அவரை கண்டதும் ஆனந்த மிகுதியினால் ஆண்களும் பெண்களும் உடல் பூரித்தார்கள், ஆடினார்கள். அப்போது அவர்களுடைய ஆடைகள் எத்தனை தடவைகள் இழுத்து கட்டினாலும் அவிழ்ந்து போக மது குடித்ததனால் ஆடை நீங்கி தாம் நிற்பதையும் உணராதவர்களானார்கள்.
மற்றும் ராமரை கண்ட மகிழ்ச்சியினால் தோன்றிய தடுமாற்றத்தால் நகர மாந்தர்கள் உடுத்தும் ஆடையை வேந்தர்கள் உடுத்திக் கொண்டார்கள். பெண்களின் ஆடையை அந்தணர்கள் உடுத்திக் கொண்டார்கள். வாசனை திரவியங்களையும் மென்மையான கலவை சாந்தையும் பூசிக்கொள்ளாது புகுந்தவர்களும் மக்கள் நெருக்கத்தால் அவற்றை பூசிக்கொண்டு பொறுப்பவர்களுக்கு இருமடங்கு பூசிக்கொண்டவர்களானார்கள். ராமருடைய வனவாச காலத்தில் தமது கணவரை இருந்த பெண்கள் எல்லோரும் அப்போது ஆபரணங்களை பூண்டு தம் உடலை மறைத்தார்கள். தேவர்களும் மனிதர்களும் அப்போது ஏற்பட்ட பெருந்திரளில் ஒருவரோடு ஒருவர் உரசிக்கொள்ள நேரிட்டது. ஆனால் தேவர்களின் தெய்வீக நறுமணம் மனிதர்களின் உடம்பிலும் ஏற்பட்டது. மனிதர்களின் குளிர்ந்த நறுமணம் தேவர்களின் உடம்பிலும் படிந்தது. தேவர்களையும் மனிதர்களையும் அவரவர்களின் மனைவியர்கள் அப்போது கண்டதும் இந்த மணம் என்ன என்று யோசிக்க தோன்றியது. அத்துடன் அமையாது அம்மணம் அவர் பெண்களின் நாசியிலே மிகுதியாக நுழைந்தது. சிறந்த அந்த சமயத்திலே ராமர் பரதனை அன்புடன் நோக்கி, தம்பி, விபீஷ்ணனுக்கும் சுக்கிரீவனுக்கும் மற்றவர்களுக்கும் நமது அரண்மனையில் உள்ள சிறப்பையெல்லாம் காட்டுவாய் என்று கட்டளையிட்டார். அண்ணலின் கட்டளையை கேட்ட பரதன் அவரை வணங்கிவிட்டு நண்பர்களை அழைத்துச் சென்று மாடம் பல கடந்து நாயக கோவிலை அடைந்தான். வைரமும் மாணிக்கமும் நீலமும் மரகதமும் ஆகிய குற்றமற்ற ரத்தினங்கள் ஒளி வீசுகின்ற பேரொளி படைத்த இப்படிப்பட்ட ஒரு மாளிகையை இதுவரை கண்டிராதலா? கலங்காத மனம் படைத்த விபீஷ்ணன் முதலியோர் தம்முயிர் துணுக்குற்று நெஞ்சமும் என்னும் செயலற்று ஒரு நிலை கொள்ளாது போக கண்கொட்டாது அம்மாளிகையை பார்த்து திகைத்து நின்றார்கள். திருமாலின் திருமார்பிலே ஒளிவிடுகின்ற கொளத்து மணியைப் போல விளங்குகின்ற அந்த மாளிகையை பார்த்த அவர்கள் அதன் வரலாற்றை பரதனிடம் வினாவினார்கள். அதற்கு பரதன், முன்பு ரவிக்குலத்திலே தோன்றிய இச்சுவாகு மன்னன் செய்த சிறந்த தவத்தினாலே பிரம்மதேவன் உவந்து அன்போடு இந்த மாளிகையை அவனுக்கு கொடுத்தான். இம்மாளிகை திருமகள் வாழும் இடமாகும் என்று மாளிகையின் வரலாற்றை அவர்களுக்கு தெரிவித்தான். அதை கேட்ட அவர்கள், இம்மாளிகை எங்களால் புகழக்கூடிய இயல்புடையதோ என்று சொல்லி அம்மாளிகையை கொண்டாடி கைகூப்பி தொழுதார்கள். பிறகு அவர்கள் அந்த மாளிகையை விட்டு நீங்கி பரதனுடன் வேறொரு மண்டபத்துக்கு சென்றார்கள். தாங்கள் சென்று கண்ட அந்த மண்டபத்தின் சிறப்புகளையெல்லாம் எண்ணி அவர்கள் மகிழ்ந்தார்கள். அப்போது சுக்ரீவன் பரதனிடம், தூயவரே, பெருமானின் முடிச்சூட்டு விழாவுக்காக காப்பு நாணை அணிவதற்கு தகுந்த நல்ல நாளை ஆராயாமல் சும்மா இருப்பது ஏன் என்று கேட்டான். உடனே பரதன், 7 கடல்களில் உள்ள புண்ணிய நீர்களும் மற்றுமுள்ள பெரிய நதிகளில் உள்ள புண்ணிய நீர்களும் குறைவர இங்கே வந்து சேர்வதற்கு ஒரு அருமையான தன்மையுடையது என்றான்.
பரதனின் வார்த்தைகளை கேட்ட சுக்ரீவன் அனுமனை குறிப்புடன் நோக்கினான். அந்த கணத்திலே அந்த புண்ணிய நீர்களை எல்லாம் கொண்டு வருவதற்காக அனுமன் விரைந்து கடல் சூழ்ந்த பூமியை எல்லாம் கடந்து சென்றான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.